திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, எளிய வாழ்க்கை வாழ்ந்திட மனமுவந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடரும் அனைத்து அருள் பணியாளர்களும் எளிய உள்ளத்துடன் இயேசு வழியில் இறை பணியாற்றிடும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இறை மக்களாகிய நாங்கள் தூய உள்ளத்துடன் உம்மை தொழுது கொள்ளவும் உண்மை அன்பை பகிர்ந்து வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. நீதியை நிலைநாட்டும் வேட்கையுடையோர் பேறு பெற்றோர் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, பல்வேறு துறைகளிலும் ஜாதி, மதம், இனம், மொழி போன்றவற்றால் பரவி கிடக்கும் ஒருதலை சார்பான செயல்பாடுகள் முற்றிலும் மாறிடவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சமநீதி பகிரப்படவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, பொறாமை, எரிச்சல், வன்கண், சபித்தல் போன்ற துர்க்குணங்கள் எம்மை விட்டு நீங்கிடவும் கடவுளின் இரக்கம் எம்மை ஆட்கொள்ளவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. துயருறுவோர் பேறு பெற்றோர் என மொழிந்த எம் அன்பு இறைவா, துன்பங்களையே சுமந்து சுமந்து சோர்வுற்று வலுவற்று காணப்படும் ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலின் தெய்வமாக இருந்து தோள் கொடுத்து தாங்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.